நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Job with Pongal Naveen. நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, AAI துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு அனௌன்ஸ் பண்ண நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு இன்டர்வியூ இல்லாமல் எந்த ஒரு ஃபீஸும் இல்லாமல் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. முற்றிலும் வந்து பாத்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுக்கறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஃப்ரெஷர்ஸ் ஆல்சோ நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கான மாத சம்பளம் அப் டு வந்து 98,000 வரைக்கும் சம்பளம் வாங்க முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா 18/3/2025 வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல சொன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் tnpsc படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்களும் நண்பிகளுக்கும் உங்களுக்காக சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் பாடவாரிக Tamil, maths, science, social, current affairs எல்லாமே தனித்தனியாக மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி டிஎன்இபிக்கு தேவையான AE, JA, DA, அசட் posting வந்து தனித்தனியாக ப்ரொவைட் பண்றோம். போஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஜிடிஎஸ் போஸ்டிங் வந்து கொடுக்குறோம். ரயில்வே துறை 32,438 காலி பணியிடங்களுக்கு தேவையான மெட்டீரியல். இதே மாதிரி வந்து பேங்கிங் செக்டர் இருக்கட்டும், எஸ்எஸ் எக்ஸாம்ஸ், ரயில்வே துறை எக்ஸாம் இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனியா வந்து நாங்களே வந்து மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். அது மட்டும் இல்லாமல் நீங்க லேப்டாப்போ, சிஸ்டமோ இல்ல ஜாய்ஸ்டிக்ஸோ இந்த மாதிரி ஏதாவது நீங்க வாங்கணும்னு நினைச்சாலும் இப்பவே நீங்க வாங்கிக்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவில இருந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா லாட் ஆஃப் வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. அதுல நம்ம வந்து ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து ஜூனியர் எக்ஸிகூட்டிவ் ஃபயர் சர்வீஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா 13 காலி பணியிடங்கள். அதில் உயர் கேட்டகரிக்கு 5 காலி பணியிடங்களும், எக்கனாமிக் வீக் பர்சன் 1 காலி பணியிடங்களும், ஓபிசிக்கு 4 காலி பணியிடங்களும், எஸ்சி எஸ்டிக்கு வந்து 2 1 காலி பணியிடங்களும், அதே மாதிரி பர்சன் டிசபிலிட்டிக்கு எந்த ஒரு காலி பணியிடங்களும் கிடையாது. ஜூனியர் எக்ஸிகூட்டிவ் ஹச்ஆர் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து டோட்டலா 66 காலி பணியிடங்கள். உயர் கேட்டகரிக்கு 30, இடபிள்யூஎஸ்க்கு 6, ஓபிசிக்கு 17, எஸ்சி எஸ்டிக்கு வந்து 9 4, உடல் ஊனமுற்றோருக்கு வந்து 1 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. ஜூனியர் எக்ஸிகூட்டிவ் ஆபீசர் லாங்குவேஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 காலி பணியிடங்கள். இதுல உயர் கேட்டகரிக்கு மட்டும் வந்து 4 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. இதுல பெர்சன் டிசபிலிட்டிக்கு வந்து 1 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க.
இப்ப நீங்க உடல் ஊனமுற்றோர்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து யார் யார் வந்து எந்தெந்த கேட்டகரியில இருக்கீங்க எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நான் ஹைலைட் பண்ணிக்கிறது நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூனியர் எக்ஸிகியூட்டிவ் பொறுத்த வரைக்கும் வந்து ஃபயர் சர்வீஸ்க்கு வந்து பேச்சுலர்ஸ் டிகிரி இன்ஜினியரிங் எடுத்து நீங்க படிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் வந்து தேவை கிடையாது. ஜூனியர் எக்ஸிகியூட்டிவ் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிராஜுவேட் முடிச்சு எம்பிஏ முடிச்சு வந்திருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தேவை கிடையாது. அதுக்கடுத்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஜூனியர் எக்ஸிகியூட்டிவ் அபிஷியல் லாங்குவேஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் ஹிந்தி அல்லது இங்கிலீஷ் எடுத்து நீங்க படிச்சு வந்திருக்கணும். அதாவது டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவல்ல வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. மினிமம் வந்து 2 இயர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதே மாதிரி வந்து டிகிரி டிப்ளமோ இருந்தாலும் சரி நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். பிஇ பிடெக் பிஎஸ்சி இருந்தாலும் சரி நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஜூனியர் கேட்டகரி லெவலுக்கு வந்து மேக்ஸிமம் 27 வயசு இருக்கணும். ஏஜ் ரிலாக்ஸேஷன் பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 வருடமும் ஓபிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 வருடமும் வந்து கொடுத்திருக்காங்க. இதே உடல் ஊனமுற்ற இருந்தா 10 இயர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மறுபடியும் சொல்றோம் நண்பர்களே, அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து 18/3/2025 வரைக்கும் வந்து டைம் இருக்குது. AAI வெப்சைட் மூலியமா தான் நீங்க வந்து அப்ளை பண்ண போறீங்க. ஸோ இதுக்கான பேமெண்ட் ஸ்கேல் வந்து பாத்தீங்கன்னா 40,000 பிளஸ் வந்து 3% வந்து இன்கமோட 1,40,000 ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து என்னென்னலாம் இப்போ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா பேசிக் பே, டியரன்ஸ் அலோன்ஸ், அதே மாதிரி ஹெச்ஆர்என்ஸ் அலோன்ஸ், அதே மாதிரி CPF, gratuity, social security scheme, medical benefits, இந்த மாதிரி வந்து எல்லாமே இருக்குது. ஜூனியர் செக்யூரிட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து 13 லட்ச ரூபா உங்களுக்கு சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷனை ஒன் பை ஒன் நீங்க படிச்சு பாத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து how to அப்ளைன்னு சொல்லிட்டு இங்க இன்ஸ்ட்ரக்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைன்ல வந்து அப்ளை பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்து வச்சுக்கணும்னா உங்களுடைய போட்டோகிராஃபா இருக்கட்டும், அதே மாதிரி சிக்னேச்சரா இருக்கணும், அதே மாதிரி என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து எவ்வளவு எவ்வளவு இது எடுத்து வச்சுக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முற்றிலும் வந்து இலவசம் சொல்லியாச்சு எல்லா கேஸ்ட் பெண்களுக்கும். ஆனா ஓசி கேட்டகரி அதே மாதிரி பிசி கேட்டகரிக்கு ஜென்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் வந்து சொல்லிக்கோங்க, இன்க்ளூடு ஜிஎஸ்டியோட. ஸோ இது வந்து நான் ரீஃபண்டபிள் அமௌண்ட். ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு பேமெண்ட் மெத்தடுமே இருக்குது. ரெண்டு பேமெண்ட் மெத்தட்ல நீங்க எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது அபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட் மூலியமா தான் நீங்க போயிட்டு வந்து அப்ளை பண்ணணும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்க போறீங்க, ஜூனியர் எக்ஸிகியூட்டிவா, அதுல ஃபயர் சர்வீஸாக, ஹச்ஆரா இல்ல அபிஷியல் லாங்குவேஜஸ், அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது நீங்க வந்து செலக்ட் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு போஸ்டல் கோடு செலக்ட் ஆயிடும். ஸோ கேண்டிடேட் நேம், உங்களோட நேம் வந்து கரெக்டா வந்து கொடுத்துருங்க. உங்க மொபைல் நம்பர் அதை கன்ஃபார்ம் பண்ணிங்க. ஆல்டர்னேட் மொபைல் நம்பர் இருந்தா கொடுத்துக்கோங்க. உங்களோட இமெயில் ஐடி அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்ஸ் நீங்க பண்ணோடனே அதை வந்து ஜென்ரேட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்ஸ் ஓடிபி ஜென்ரேட் பண்ணோடனே உங்களோட மொபைல் நம்பர் அண்டு உங்களோட இமெயில் ஐடிக்கு ரெண்டுக்குமே வரும். ஸோ அதை கன்ஃபர்மேஷன் பண்ண உடனே ஃபைனல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்ரி வந்து கொடுத்துட்டு இங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த கேப்சாவை கேப்சால்னா கேப்சால், ஸ்மால்னா ஸ்மால், லெட்டர்ஸ்னா லெட்டர், இதை கரெக்டா வந்து கொடுத்துட்டு ரீவெரிஃபை பண்ணிக்கோங்க.
ஒன்ஸ் நீங்க ரீவெரிஃபை பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்கா லாகின் அப்ளிகேஷனுக்குள்ள போயிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்கா நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மறுபடியும் சொல்றோம் நண்பர்களே, இது அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து 18/3/2025 வரைக்கும் தான் டைம் இருக்குது. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.